திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வள்ளல் தன்மையை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பாரத பிரதமர் நேருவிடம் 1959இல் மத்திய உணவு திட்டத்திற்கு ரூபாய் 1 லட்சம் கொடுத்தார். 1961இல் தாம்பரத்தில் காசநோய் மருத்துவமனை கட்டுவதற்காக 1 லட்சம் வழங்கினார். 1962இல் இந்திய சீன போரின் போது ஒரு பெருந்தொகையை யுத்த நிதியாக வழங்கினார். புதுவை அரசின் பகல் உணவு திட்டத்திற்கு ரூபாய் 1 லட்சம் கொடுத்துள்ளார். 1960இல் பெருவெள்ளம் சென்னையில் சூழ்ந்தபோது காமராஜ் முன்னிலையில் 1 லட்சம் உணவுப் பொட்டலங்களை அவரது இல்லத்தில் தயாரித்து கொடுத்தார். 800 மூட்டை அரிசியும் கொடுத்தார். நேரு நினைவு அறக்கட்டளை நிதிக்காக 1.5 லட்சம் வழங்கினார். பெங்களூருவில் நாடக அரங்கை கட்ட ரூபாய் 2 லட்சம் வழங்கினார். 1968இல் உலகத்தமிழ் மாநாடு பேரறிஞர் அண்ணா தலைமையில் நடைபெற்ற போது சென்னையில் கடற்கரையில் 10 தமிழறிஞர்கள் சிலை வைக்கப்பட்டது. அதில் திருவள்ளுவருக்கு சிலை அமைத்து தந்தார். உலகத்தமிழ் மாநாட்டிற்கு நிதியாக ரூபாய் 5 லட்சம் கொடுத்தார். இன்றைய மதிப்பு 5 கோடி. 1965இல் இந்தியாவுடன் பாகிஸ்தான் போரிட்ட போது அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் திருமதி கமலா அம்மையாரின் 400 பவுன் நகையை கொடுத்தார். யுத்த நிதி அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலத்திடம் 1 லட்சம் நிதி வசூல் வழங்கினார். மீண்டும் தமிழகமெங்கும் நாடகங்கள் நடத்தி 17 லட்சம் கொடுத்தார். வெள்ளி விழா கண்ட பாசமலர் திரைப்படம் இந்தியில் ராக்கி என்ற பெயரில் சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்து திரையிட்ட நாடு முழுவதும் வசூலான ஒரு நாள் தொகையை மீண்டும் யுத்த நிதியாக வழங்கினார். 1972இல் ராஜா திரைப்படத்தின் மூலம் வசூலான ஒரு நாள் தொகையை விமானப்படையில் உயிர் நீத்த வீரர்களின் குடும்பங்களுக்கு கொடுத்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை 112 முறை தொடர்ந்து நடத்தி அதன் மூலம் வசூலான 32 லட்சத்தை இன்றைய மதிப்பு 300 கோடி பல கல்லூரிகளுக்கு வழங்கினார். 1961இல் மும்பையில் பல பகுதியில் நாடகம் நடத்தி பல லட்சம் மக்கள் கூடினார். அதன் மூலம் கிடைத்த 5 லட்சத்தை மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தார். தனக்கு சொந்தமான கோடம்பாக்கம் நிலத்தை நலிந்த நடிகர் நடிகர்களுக்கு வீடு கட்டி கொள்ள இலவசமாக கொடுத்தார். தன்னை வைத்து முதல் படம் எடுத்த திரு பெருமாள் முதலியார் அவர்கள் வீட்டிற்கு வருடந்தோறும் பொங்கல் அன்று சீர் செய்து அவர்கள் குடும்பத்திற்கு தன் இறுதி மூச்சு உள்ள வரை உதவி செய்தார். நடிகர் திலகம் மறைந்த பின்பும் இளைய திலகம் பிரபு தொடர்ந்து செய்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பை தவிர வேறு எதுவும் தெரியாது. சினிமா சம்பந்தப்பட்ட வேறு எதிலும் தலையிட மாட்டார். நடிகர் நடிகர்களுக்கு பல உதவிகள் செய்துள்ளார். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.